மூன்றாவது செய்தியாக, ஆனால் தொடர்ந்து நம்ம ஸ்ரீ டிவியில் விவாதிச்சுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து இந்த நாடு முழுவதும் ரயிலை வைத்து ரயிலை கவிழ்க்கக்கூடிய அந்த சதி நடைபெறுவதாக நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. தமிழகத்திலையுமே நிறைய செய்தி பார்த்துட்டோம். இப்போ செய்திகள் என்ன அப்படின்னா, கடந்த செப்டம்பர் 25 அப்போ செங்கோட்டையிலிருந்து சென்னை புறப்பட்ட ட்ரெயின், அந்த ட்ரெயினில் கிளம்பும்போது பார்க்கும்போது பாறாங்கற்கள் ட்ராக்ல இருந்திருக்கு. அதை ஒரு புறம் கண்டெடுத்திருக்காங்க. அடுத்த செய்தி, சிவகங்கையிலிருந்து திருச்சி புறப்பட்ட ட்ரெயின் மானாமதுரை ஸ்டேஷனில் கிளம்பும் போது ஸ்டேஷன்லேயே பார்த்துருக்காங்க, 2-3 அந்த கிளிப்பு இருக்கும் இல்லையா ட்ராக்ல, அந்த கிளிப்பெல்லாம் விடுபட்டு 2-3 கிளிப்பு கடந்திருக்கு. இப்படி தொடர்ந்து இந்த ரயில் கவிழ்ப்பு நடப்பதற்கான அந்த சதி வேலைகள் நடைபெற்று வருகிறது. அந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, நம்ம கோவில் சிலையை யாராவது உடைச்சிட்டான்னா அவன் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, அவனுக்கு எதுவும் தெரியாதுங்க, அவன் சித்தப்பிரம பிடிச்சவங்க, அவன் இந்த மாதிரி அறியாமல் பண்ணிட்டாங்க அப்படிம்பாங்க. அதே மாதிரி கோவில் தேரை அவனாவது கொளுத்திட்டான், அந்த வீகளத்தூரில், அப்புறம் நம்ம டெல்டா பகுதியில் ஒரு ஊரில், இந்த மாதிரி ஒரு 2-3 ஊரில் நடந்ததுக்கு அவன் மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, அவனை நாங்கள் கைது செஞ்சுருக்கோங்க, அவன் ஏதும் அறியாதவங்க, இப்படியே இவங்க ஒரு பூ சுற்றுவாங்க. அந்த கதையை இப்போ வந்து ரயில்வே போலீஸும் இந்த தமிழ்நாடு போலீஸும் அடாப்ட் பண்ணுதோங்கிற எனக்கு ஒரு டவுட் இருக்குது. என்ன காரணம்னா, இந்த சிவகங்கை மாவட்டம் அந்த மானாமதுரை கிட்ட நினைக்கிறேன், அந்த ட்ரெயின் ட்ராக்கில் வந்து இந்த கிளிப்பு கடந்து எடுத்தது. அப்போ பார்த்தா இன்ஜின் டிரைவர் ட்ரெயினை ஓட்டிகிட்டு போகும்போது ஒருத்தன் ட்ராக்கு கிட்ட நிற்கிறான். அதனால் ரயிலை நிறுத்திட்டு என்னென்னு பார்க்குறாரு. அங்கே அந்த ட்ராக் சூப்பர்வைசரு, இந்த மெயின்டெனன்ஸில் இருக்கிறவங்க அவங்களும் ஏன் ரயில் நிற்கிதுன்ட்டு அவங்களும் வந்து பார்க்கும்போது அப்புறம் பார்த்தா அந்த இடத்துல ஒரு 5-6 கிளிப்பு கைண்டு கிடந்திருக்கு. இவனை பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க. வழக்கம் போல் அவனை போலீஸ் என்ன சொல்லிடுச்சுன்னா அவன் மனநலம் பாதிக்கப்பட்டவன்ட்டாங்க. ஆனால் அந்த பகுதியிலேயே 400க்கும் மேற்பட்ட கிளிப்புகள் கடந்ததாக பத்திரிகையில் வந்த செய்தி நமக்கு தெரிவிக்குது. நான் என்ன சொல்கிறேன், அதில் அவங்க இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, மெயின்டெனன்ஸ் போது இந்த கிளிப்பு கையில் வாய்ப்பு இருக்குது. அவங்க ஒரு 2-3 வாய்ப்பை சொல்கிறாங்க. மெயின்டெனன்ஸ் போது கிளிப்பு கையிலலாம், நாங்கள் கிரீஸ் அடிக்கும் போது கிளிப்பு கையிலலாம், ட்ரெயின் போகும்போது அந்த அதிர்ச்சியில் இது கிளிப்பு கையிலலாம் அப்படிங்கிறாங்க.
ட்ரெயின் போகும்போது அந்த அதிர்வு,
ஆனால் இதெல்லாம் வந்து ஆப்ஷன்ஸ், ஒன் ஆஃப் the இதில் இதை ப்ராபபிள்ஸ் இதில். ஆனால் இதுதான் காரணம் அப்படிங்கிறது கிடையாது. இந்த ப்ராபபிலிட்டிலாம் எடுத்தால் கூட நீங்கள் வந்து ஒரு சொல்ப அளவில் தான், மினிமம் அளவில் தான் இதுக்கு கைண்டு போகிறதுக்கான வாய்ப்பு. ஆனால் எப்படி 450 கிளிப்பு ஒரு இடத்துல கைண்டுது, அது எப்படி பாறாங்கல்ல கொண்டு வந்து அங்கே வைக்கிறான், அதுக்கப்புறம் அந்த லூப்பில் எப்படி இவன் விஷமத்தனத்தில் ஈடுபடுறான், இதெல்லாம் நமக்கு ஏற்படுற கேள்வி. இது தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும். வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், அந்த ட்ரெயின் ட்ராக்லேயே வந்து பிளவை ஏற்படுத்துகிறான், பாறாங்கல்ல கொண்டு வந்து வைக்கிறான், எம்டி சிலிண்டரை கொண்டு வந்து வைக்கிறான், பல்வேறு விஷயங்களை கொண்டு வந்து அதுக்கு தடங்கள் எது எதெல்லாம் கொண்டு வந்து வைக்க முடியுமோ இதெல்லாம் வைக்கிறான்.
சிலிண்டருக்கு எம்டி சிலிண்டர் வைக்கிறாங்க.
அதனால் இது வந்து ஒரு ஐசோலேட்டட் இன்சிடெண்ட்டாவோ, மனநலம் பாதிக்கப்பட்டவன் செஞ்சானோ, இல்லை ஏது மாதிரியா சிறுவன் செஞ்சிட்டானோ சொல்கிறது மக்களை ஏமாத்துகிற வேலை. இதுக்கு ஒரு இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அடிக்கடி நடக்கிறத பார்த்துட்டு சுதந்திர போராட்ட தியாகியும் தமிழ்நாடு அரசியலில் லஞ்சத்திற்கு அப்பாற்பட்டு சாகும் வரைக்கும், அவருடைய இறக்கிற தினம் வரைக்கும் ஒரு எளிய வாழ்க்கை வாழ்ந்த ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, சட்டமன்ற உறுப்பினராக ஜனதா கட்சியின் எம்எல்ஏவாக இருந்த பெரியவர், நான் மிகவும் மதிக்கும் பெரியவர் நெல்லை ஜெபமணி, அவங்களுடைய மகன் டிஎஸ்பியாக இருந்து விஆர்எஸ்ல வாங்கிட்டு வந்தவர் மோகன்ராஜன், என்னுடைய அன்பு அண்ணன். அவரு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டார். நீயோ பிஜேபியில் இருக்க, உங்கள் தலைமைக்கு நான் சொல்கிற செய்தியை கம்யூனிகேட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, அவர் இந்த ட்ராக்கில் விஷமிகளுடைய வேலை அதிகமாகிடுது. ஒன்று, அவனை பார்த்த உடனே சுடணும், ஒரு 5-6 பேரை சுடுங்க, பயந்து போய் நாடு முழுக்க இந்த மாதிரி பண்ணுறவன் அடங்கி ஒடுங்குவான். இன்ஃபில்ட்ரேட்டர்ஸே நிறைய பேர் இருக்காங்க, ரோஹிங்கியா இருக்கான், இதில் இருந்து வங்கதேச ஊடுருவல் இருக்குது. இதில் அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸில் யார் பண்ணுறாங்க, இல்லை இங்கே இருக்கக்கூடிய நக்சல்ஸு, மாவோயிஸ்ட்டு இவங்கெல்லாம் கூட பண்ண வாய்ப்பு இருக்குது. அதோடு இல்லாமல் எவன் போகிற போக்கில் விஷமிகள் கூட இதெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒன்று என்கவுண்டர் வைக்கணும். அப்படி இல்லைன்னா யாரை இந்த மாதிரி ட்ராக்கில் வந்து சந்தேகத்துக்கிடமாக பிடிக்கிறாங்களோ அவங்கள மிசா சட்டத்தில் கைது பண்ணுங்க, இல்லை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணுங்க. அவனால் வெளியிலேயே வர முடியாத அளவுக்கு அவனை தள்ளி அந்த ஊர் ஜெயிலில் வைக்கக்கூடாது, வேறு மாநிலத்தில் கொண்டு போய் அவனை போட்டுடணும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா சட்டத்தை வந்து நீங்கள் பெருசாக அவனை வந்து பயமுறுத்த வேண்டியதில்லை. ஆனால் சட்டத்துக்கு உட்பட்டு மத்திய அரசு இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு ஒரு இதாக வச்சுருக்காரு. நம்ம நேயர்கள்ட்ட நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறது என்னென்னா, இப்போ அண்ணன் ஜெபமணி மோகன்ராஜ் சொன்னதில் உங்களுக்கு இதை ஃபைன் டியூன் பண்ணுறது எப்படி, இல்லை இன்னும் கொஞ்சம் இதை மேம்படுத்தி எப்படி எப்படி செய்யலாங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிச்சிங்கன்னா நாமளும் இதை வந்து கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு இதை அப்படியே மக்களுடைய கருத்தாகவே நம்ம எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து ஒரு பைத்தியக்காரன் செஞ்சுட்டான், மனநலம் பாதிக்கப்பட்டவன் செஞ்சுட்டான் அப்படிங்கிறதுலாம் ஊரை ஏமாத்துகிற வேலை. விஷக்கிருமிகள், விஷமிகள், இவங்க வந்து ஒன்று நக்சல் பாரியாக இருக்கணும், இல்லை மாவோயிஸ்டாக இருக்கணும், இல்லை அந்நிய கைக்கூலிகள், இவங்க தான் இதை செஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இது வந்து நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். ஒரு தீவிரவாத தாக்குதல்னா 5 பேர் சாவான், 10 பேர் சாவான், இல்லைன்னா ஒரு எண்ணிக்கையில் சொல்லக்கூடிய அளவில் இது பண்ணலாம். ஆனால் இதே நீங்கள் ஒரு ட்ரெயின் ட்ராக்கை நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா எவ்வளோ ஆயிரம் பேர் சாவான், எவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு நம்ம நினைக்கவே மனசு பதை பதைக்குது.
விபத்து.
இந்த மாதிரி நபர்களை they should not be spared, they should be brought under the books of law. மிக கடுமையான தண்டனை இவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும்.